அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் இரண்டாவது மாதமான சஃபருல் முதஃபர் மாதத்தின் மூன்றாவது ஜும்ஆவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் இந்திய சுதந்திர தினமான எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தில் நம் முன்னோர்களுடைய தியாகங்களையும் அவர்களுடைய வரலாற்று சின்னங்களையும் நினைவுபடுத்தி அடுத்த தலைமுறைக்கு அவர்களுடைய வரலாறுகளை கொண்டு சேர்க்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, வரலாறுகள் சில நேரங்கள் மறந்து போய்விடும். ஆனால் இங்கே வரலாறு என்பது மறந்து போகிறதோ இல்லையோ மறக்கடிக்கப்படுகிறது, அதை சில நேரங்களில் திரிக்கப்படுகிறது, மாற்றப்படுகிறது. எனவே மறந்து போனால் போகட்டும் என்று விட்டுவிடாமல் அதை ஒவ்வொரு நேரத்திலும் நினைவுபடுத்துவதும் அந்த வரலாறுகளை மறக்கடிக்க மாற்றி அமைக்க விடாமல் இருப்பதும் ஒரு சமுதாயத்தின் கடமையாக இருக்கிறது. எனவே சுதந்திரத்தில் இஸ்லாமியர்கள் என்ன பங்காற்றினார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கிடைத்தது, ஆகஸ்ட் பதினைந்து என்று இருந்தாலும் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி வெள்ளையர்களிடத்திலே ஆங்கிலேயரிடத்திலே போராடியவர்கள் யார்? நம் முன்னோர்களும் உண்டு, நம் முன்னோர்கள் தான் உண்டு, இப்படியும் சொல்லலாம். கிட்டத்தட்ட இருநூறு வருடங்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து கிழக்கிந்திய கம்பெனி என்பது உள்ளே வராமல் இருப்பதற்கு பல முஸ்லிம்கள் போராடி இருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாற்றை கேட்கும் பொழுது, அந்த வரலாறுகளை படிக்கும் பொழுது, அந்த வரலாற்றை மாற்று மத சகோதரர்கள் எழுதி அதை நாம் வாசிக்கும் பொழுது நம்மளுடைய கண்களிலிருந்து தண்ணீர் வடியச் செய்யும். கேட்கின்ற நேரத்தில் நம்மளுடைய உள்ளங்கள் உறையச் செய்யும். அந்த அளவிற்கு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் சேர்ந்து, பாமர மக்கள் மட்டுமல்ல, ஆலிம்களும் சேர்ந்து பல நபர்கள் தியாகம் செய்து தங்களுடைய பொருளாதார அனைத்தையும் இழந்து தான் இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். குறிப்பாக முஸ்லிம்களாகிய நாம் நம் முன்னோர்களுடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்னால் கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு முன்னர் இஸ்லாமியர்கள் போராட்ட களத்திற்கு வந்துவிட்டார்கள். வங்காளத்தினுடைய சிங்கம் நவாப் என்று சொல்லப்படக்கூடிய சிராஜுத் தௌலா ரஹ்மத்துல்லா அலை அவர்களுடைய காலம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு, சுதந்திரம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. கிட்டத்தட்ட இருநூறு வருடத்திற்கு முன்னரே இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்றவர்கள் பல நபர்கள். ஆனா ஒரு நூறு வருடத்திற்கு முன்னால் கை கோர்த்தவர்கள் இன்று தேசத்தினுடைய தியாகிகளாக பார்க்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் போர்க்களத்திற்கு முன்னால் இந்த சுதந்திர போருக்காக முன்னால் வந்து நின்றார்களோ அவர்களெல்லாம் இன்று துரோகிகளாக பார்க்கப்படக்கூடியதாக, தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்படக்கூடியதாக நாம் பார்க்கப்படுகிறோம். தியாகிகளுடைய லிஸ்ட்ல இருக்கிறவங்க இன்னைக்கு வேற மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுகிறார்கள் சொன்னால் வரலாறுகளை மறந்து விட்டோமா அல்லது மறக்கடிக்கப்பட்டு விட்டதா? நமக்கு என்ன வரலாறு தெரியும்? பஹாதுர் ஷா அவர்களுடைய வரலாறு. இன்னும் பெண்கள்ல எத்தனை நபர்கள் இந்த இந்திய கொடியை அமைத்து அதனுடைய கலரை, அதனுடைய அந்த வர்ணத்தை கொடுத்தவர்கள் ஒரு இஸ்லாமிய பெண். முதல் முதல் சுதந்திர இந்தியாவில் முதல் தேசிய பாடலை பாடியவர்கள் அல்லாமா இக்பால், சாரே ஜஹான்சே அச்சா, அதுக்கப்புறம் தான் ஜனகமனெல்லாம். இப்படி பல துறைகளில் ஏன் இஸ்லாமியர்களுடைய பெயர்கள் இன்று இந்தியா கேட்டில் எழுதப்பட்டிருக்கிறது? காலனித்துவ அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஓராயிரம் மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொண்ணூத்தி ஓராயிரத்தி முன்னூறு நபர்கள் அதுல கலந்திருக்கிறாங்க. அப்படி என்று அவர்களுடைய பெயர்கள் இந்தியா கேட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுல அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து பேர்கள் முஸ்லிம்களுடைய பெயர். யோசிச்சு பாருங்க, தொண்ணூத்தி அஞ்சுல அறுபத்தி ஓர் ஆயிரம் யார் இருக்கிறாங்க? முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் அந்த போராட்ட களங்களில் முஸ்லிம்கள் ஏன் இவ்வளவு பேர் இருந்தாங்க? தன் நாட்டின் மீது வைத்திருந்த பற்று. எழுதுறாங்க, அறுபது சதவீதம் ஒரு இடத்துல போர்க்களம் நடக்கிறது, போராட்டம் நடக்கிறது என்று சொன்னால் அங்க முஸ்லிம்கள் அறுபது சதவீதம் என்ன செய்வார்கள்? மேல் இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்ற அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. லவ் அன்ன அஹலக லவ் அன்ன அஹலக மா அஹ்ருஜூனி. மக்காவை பார்த்து சொல்கிறார்கள், மக்காவே, உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், உன்னை சார்ந்தவர்கள் மட்டும் என்னை வெளியேற்றவில்லை என்று சொன்னால் மா ஹரஜ்து, இந்த பூமியை விட்டு நான் வெளியே போயிருக்க மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அந்த கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்ட காரணம் அந்த நாட்டின் மீது வைத்திருந்த பற்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தேச பற்றை என்ன செய்தார்கள்? அந்த பூமி பற்றை உருவாக்கி தந்தார்கள்.
ஏன் முஸ்லிம்களுக்கு இவ்வளவு பற்று நாட்டின் மீது இருந்தது தெரியுமா? இழந்தவர்கள் முஸ்லிம்கள். அந்த ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னால் அந்த போராட்ட களத்திலே அவர்கள் போராடியவர்கள் முஸ்லிம்கள். காரணம் என்ன தெரியுமா? அவங்க தானே ஆண்டுகிட்டு இருந்தாங்க. பஹதூர் ஷா அவர்கள் தானே ஆண்டு கொண்டிருந்தாங்க. முகலாயர் மன்னர்களுடைய ஆட்சியில் கடைசியின் காரணம் கடைசியில் தானே கிழக்கிந்திய கம்பெனி என்பது என்ன செய்தது, உள்ள வந்தது. இழந்தவர்களுடைய வலித்தான் அதிகமாக இருக்கும். அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தோம், இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் வந்து பிடிக்கப்பட்டதினால் தான் முஸ்லிம்களுக்கு அந்த வலி அதிகமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யார சொல்லல்லா, ஒரு மனிதர் வருகிறார், என்னுடைய பூமியை அபகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார், நான் அவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? லா துஅதிஹு மாலக்க, உன்னுடைய செல்வத்தை அவருக்காக நீ விட்டு கொடுத்து விடாதே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்பொழுது அந்த சஹாபி கேட்கிறாங்க, யார சொல்லா, அவரிடத்துல நான் போராடலாமா, சண்டையிடலாமா என்று கேட்கிறார்கள். ஆம், நீ சண்டையிடலாம், உன்னுடைய பூமிக்காக வேண்டி, உன்னுடைய நிலத்திற்காக வேண்டி நீ என்ன செய்யலாம், போராடலாம். அப்பொழுது அந்த சஹாபி கேட்டார்களாம், யார சொல்லலா, ஒருவேளை நான் போராட்டத்தில் அவரிடத்துல எதிர்த்து நிற்பதில் நான் மரணித்து விட்டால், என்னை அவர் கொலை செய்து விட்டால், அந்த ஷஹீதுன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்கள் ஷஹீதாக இருப்பீர்கள். என்னுடைய பூமிக்காக, என்னுடைய தாய் நாட்டுக்காக, என்னுடைய நிலத்திற்காக நான் போராடினால், ஒருவேளை நான் அவரை கொலை செய்து விட்டால் யார சொல்லல்லா, ஹுவ ஃபின்னார், அவர் நரகத்திலே இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த வார்த்தைகளைத்தான் ஜும்மா மேடைகளிலே ஆலிம்கள் சொன்னார்கள். ஆலிம்கள் ஒவ்வொரு நேரத்திலும் சுதந்திர போராட்ட போராட்ட களங்களிலே எதை பயன்படுத்தினார்கள்? ஜும்மா மேடையை பயன்படுத்தினாங்க. எனவே ஆலிம்கள் பேசவே கூடாது என்று டெல்லியிலே பல மரங்களில் ஆலிம்களை தொங்கவிடப்பட்டார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட அந்த புளிய மரங்களில், அந்த மரங்களில் என்ன செய்வார், தொங்கவிடப்பட்டார்கள். வரலாற்று ஆசிரியர் தாமஸ் அவர் எழுதுகிறார், ஒரு சமயம் நான் என்னுடைய வரலாற்று பணிகளில் எழுதி கொண்டிருந்தேன். அப்பொழுது மனித உடல்களை எரி எரிப்பதற்கான வாடை என்னுடைய மூக்கில் வந்தது. மனித உடல்களை எரிச்சுக்கிட்டு இருக்கிற வாடை என்னுடைய மூக்கில் பட்டது. நான் எதிர்ந்து எங்கிருந்து வருகிறது என்று நான் அப்படியே துளாவி கொண்டு போய் பார்க்கிறேன். ஒரு இடத்திலே நாற்பது நபர்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தொப்பியும் தாடியுமாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, அவர்கள் அதை மறுக்கிறார்கள். உடனே அங்க பக்கத்தில் இருக்கின்ற நெருப்பு குண்டத்திலே அவர்களை தள்ளப்படுகிறது. இப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக தள்ளிப்பட்டு தள்ளிக்கொண்டே இருந்தார்கள். நான் அவரிடத்திலே அந்த எரித்த அந்த மனிதனை கேட்டேன், என்னத்தை கேட்டு கேட்டு போட்டீங்க? நான் கேட்டது, இந்த நாட்டினுடைய பற்றை விட்டுவிடு, எங்களிடத்தில் எதிர்ப்பு நிற்பதை நீ விட்டு விடுகிறாயா என்று கேட்டோம். அவர் ஒருபோதும் நீ விடமாட்டோம் என்று சொன்னார். எனவே தான் அதில் போட்டோம். ஆங்கிலேயர்கள் சொன்ன பதில்.
இப்படி பல வரலாறுகள். இந்த வரலாறுகள் எல்லாம் நம் முன்னோர்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி போராடிய தியாகிகளுடைய வரலாறு. பெண்கள் தங்களுடைய கணவனை இழந்த நேரத்திலும் தன்னுடைய பிள்ளைகளை இழந்த நேரத்திலும் அவர்கள் இந்த நாட்டுப்பற்றை தேசப்பற்றை என்ன செய்யவில்லை, விடவில்லை. எப்படி இஸ்லாமின் மீது ஷரியத்தின் மீது முழுக்க அவர்களுக்கு நம்பிக்கை இருந்ததோ அதே போன்று தேசப்பற்றின் மீதும் அவர்களுக்கு என்ன செய்தது, நம்பிக்கை இருந்தது. இதெல்லாம் நம்ம முன்னோர்களுடைய வரலாறு. இன்னைக்கு பல வரலாறுகள் மாற்றப்பட்டிருக்கிறது, புத்தகங்கள்லேருந்து எடுக்கப்படுகிறது. ஒன்பதாம் வகுப்பு ஹிஸ்டரி, பத்தாம் வகுப்பு ஹிஸ்டரி, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துடைய வரலாறுகள்ல ஜாலியன் வாலாபாக் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்போம். எவ்வளவோ நபர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் கொலை செய்யப்பட்டார்கள்னு சொல்றோமே, யார் தெரியுமா? தொண்ணூறு சதவீதம் பேர் முஸ்லிம்கள். சொல்ல மாட்டாங்க. முஸ்லிம்களுடைய தியாகம் இது. கேரளாவிலிருந்து அந்த மாப்பிள்ளைமார்கள் அவர்கள் என்ன செய்யறாங்க, வேலூர் சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். எதுல? ரயில் பெட்டியில கொண்டு வரப்படுகிறார்கள். காற்று போகக்கூடிய வசதி கூட அல்ல. கேரளாவிலிருந்து வேலூருக்கு அந்த ரயில் பெட்டியிலே அடைத்து வைத்து கொண்டு வரப்பட்டார்கள். கொண்டு வந்து அந்த வேலூருடைய அந்த ஜங்ஷன்ல திறக்கப்படுகிறது. அனைத்து நபர்களும் அந்த மூச்சு திணறல் காரணமாக இறக்கப்பட்டிருந்தார்கள். இது எல்லாம் யார்? முஸ்லிம்கள். இப்படி பல முஸ்லிம்கள் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி போராடினார்கள். மிக முக்கியமாக முகமது அலி, ஷவுகத் அலி, அலி பிரதர்ஸ் இவர்கள் போராடிய அந்த வரலாறு நமக்கு முக்கியம். அவங்களுடைய தாயார், அவங்க ரெண்டு பேருடைய தாயார் காபத்துல்லா ஷெரீஃபுக்கு போயிருந்தாங்களாம். காபாவுடைய திரையை பிடித்து கொண்டு அவர்கள் சொன்னார்களாம், என்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி நான் அர்ப்பணித்து விடுகிறேன், யா அல்லாஹ் எங்களுடைய நாட்டை சுதந்திரமாக ஆக்கு. அதே போன்றுதான் முகமது அலி அவர்களும் ஒவ்வொரு நேரத்திலும் அவர் ஹஜ் செய்கின்ற நேரத்தில் சொல்வார்களாம், யா அல்லாஹ் எனக்கு மரணத்தை தந்தால் என்னுடைய ஜனாசாவை என்னுடைய ஜனாசாவை நீ எதிலே ஆக்கு, ஒரு சுதந்திர நாட்டிலே எனக்கு அடக்கிறதா, என் அடிமைப்பட்ட நாட்டிலே என்னை அடக்கம் தராதே என்று அவர்கள் துவா செய்வார்களாம். முகமது அலி அவர்கள் ரஹ்மத்துல்லா அலி. எப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஈரோடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க பேசுவதற்காக வேண்டி. அவரும் காந்தியும் வருகிறார்களாம். வந்த அந்த நேரத்திலே அங்கே வரவேற்பதற்காக ஈவேரா பெரியார் அவர்கள் இருக்கின்ற நேரத்தில் அவர் அறிமுகப்படுத்துகிறாராம், இந்த நாட்டினுடைய இதயமாக இருக்கக்கூடியவர் காந்தி. ஆனால் காந்திக்கே ஒரு இதயம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு மனிதராகத்தான் இருக்கும், அது முகமது அலி என்று சொன்னார்களாம். இந்த அளவிற்கு முகமது அலி அவர்களுடைய பேச்சு இருக்குமாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அவர்கள் லண்டனுக்கு போயிருக்கிறாங்க. ஆங்கிலேயக்காரர்களாம் சுட்டி இருக்கின்ற வட்டமேசை மாநாடு நடக்கிறது. உடல் நிலை ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, முடியல அவங்களால, முகமது அலி அவர்களால.
அப்ப அவங்கள ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு நிமிஷம் தானே நான் பேசுறேன்னு எந்திரிச்சு நின்று அவர் ஆங்கிலத்துல பேச ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சாங்க ரெண்டு மணி நேரம் பேசினார்கள். அந்த ஆங்கிலேயர்கள் அத்தை உறைந்து போய் கேட்டார்களாம், என்ன இப்படி பேசுறார் மனுஷன்? அவர் கடைசியா வச்ச ரிக்வஸ்ட், என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், எனக்கு திருப்பி அனுப்புவதாக இருந்தால் சுதந்திர இந்தியாவிற்கு எனக்கு அனுப்புங்கள், அல்லது எனக்கு இங்கே மரணம் வந்துவிடட்டும், ஒரு சுதந்திர நாட்டில் என்னை அடக்கலம் தருவதற்கு என்னுடைய உடலை தாருங்கள், என்னுடைய உடலை சுதந்திர நாட்டில் தாருங்கள். அவர் சொன்ன மாதிரி அதே இடத்துல இறந்துட்டார். இறந்த நேரத்தில் அந்த செய்தி பரவப்பட்டது, நாடு முழுக்க பரவப்பட்டதாம். இருபத்தி இரண்டு நாடுகளில் இருந்து அவருடைய உடலை பெறுவதற்காக வேண்டி அங்கங்க இருக்கின்ற அந்த நாட்டு பிரதமர்கள், அரசர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்களாம். யாருக்கும் கிடைக்கல. யாருக்கு தெரியுமா அந்த பாக்கியம் கிடைத்தது? பைத்துல் முகத்தஸை, பலஸ்தீனை அன்று ஆண்டு கொண்டிருந்த ஹலீஃபா ஒருவர், அவர் கேட்டிருக்கிறார், நான் எங்களுடைய உடல் அவங்களுடைய உடல் அரிசியில் அடக்கம் செய்கிறேன். அவருக்கு கொடுக்கப்பட்டதாம். அந்த பலஸ்தீனில் கொண்டு செல்லப்பட்டு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் நபிமார்கள் அடக்கம் பெற்றிருக்கின்ற அந்த பூமியிலே அவர்களுக்கு இடம் கிடைத்தது. வரலாறு இது போன்று பல வரலாறுகள். பஹதூர் ஷா இறுதியாக முகலாய மன்னர்கள் வந்தவர்கள், அவர்களை இந்தியாவில் வைத்து எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி வேற ஒரு பூமிக்கு கடத்த வேண்டும், நாடு கடத்தினார்கள். ரங்கூனுக்கு நாடு கடத்தினாங்க. அங்க கொண்டு போய் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒருவர் ஜெனரல் வருகிறார். வந்து அவரிடத்துல பேசினாராம், நீங்கெல்லாம் பெரிய அரசர்கள், நீங்க பெரிய அரசர், உங்களெல்லாம் ரொம்ப கௌரவிக்கணும், எனவே உங்களுடைய காலை உணவை இப்ப கொண்டு வருவாங்க, அரச மரியாதையோடு உங்களுக்கு என்ன செய்யணும், உணவு வைக்கிறோம்னு சொல்லி போர்த்தப்பட்டு இரண்டு பாத்திரங்கள்ல வருது, போர்த்தப்பட்டிருக்கிறது, அரசர் இல்லையா கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு. அந்த இரண்டு இடத்தை அந்த இரண்டு அந்த பாத்திரங்களையும் திறந்து பார்த்தால் அவர்கள் இரு பிள்ளைகளுடைய தலையை வைத்திருந்தார்களாம், வெட்டி தலையை வைத்திருந்தாங்க. அப்பொழுது அப்படியே பார்த்து கொண்டே இருந்தார்களாம். அப்பொழுது அந்த ஜெனரல் பார்த்து கேட்டாராம், உனக்கு அழுக வரவில்லையா, உனக்கு அழுகை வரவில்லையா? அப்பொழுது சொன்னார், இப்பதான் நீ அரசர் என்று சொன்னாயே, அரசர்கள் அழுவதில்லை, அரசர்கள் அழுவதில்லை அப்படின்னு சொன்னார்களாம். அந்த இடத்திலே அவர்கள் மரணித்தார்கள். யார்? அங்கேயே அவர்களையும் என்ன செய்தார்கள்? கொலை செய்தார்கள். மரணித்து அங்கே அடக்கம் செய்யப்பட்டார்களாம். இறுதியில் அவருடைய யோசனையின் பிரகாரம் அவருடைய அந்த மக்பராவில் கபரில் எழுதப்பட்டிருந்தாம், சுதந்திர இந்தியாவில் எனக்கு ஒரு ஆறு அடி நிலம் கூட கிடைக்கவில்லையே அப்படின்னு அவங்களுடைய அந்த கபரில் எழுதப்பட்டிருந்ததாம். ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் நம் நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் அந்த ரங்கூனுக்கு சென்று அங்க பார்த்த நேரத்தில் கபரில் இது எழுதியிருந்ததாம். அப்பொழுது அவர் சொன்னாராம், ஆறு அடி நிலம் என்பது இந்தியாவில் உங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இன்று இருக்கின்ற பல கோடி மக்களுடைய இதயங்களில் நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள், வந்து விட்டீர்கள் இப்படின்னு அந்த பிரதமர் சொல்லிட்டு வந்தாராம். இதெல்லாம் நம் முன்னோர்களுடைய வரலாறு. கோடி கோடியாக இந்திய சுதந்திரத்திற்காக கொடுத்திருக்கிறார்கள். பல கோடிகள் ரங்கூனுக்கு, பர்மாவுக்கு, பல இடங்களுக்கு சென்று இந்த இந்திய சுதந்திரத்துடைய தலைவர்கள் கேட்ட நேரத்திலே முஸ்லிம்கள் அள்ளி அள்ளி கொடுத்தார்களா. பர்மாவில் ஒரு சமயம் பெரிய கூட்டம் நடக்கிறது. அங்கே இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி நிதி வசூல் செய்ய வேண்டும் என்று போயிருக்கிறார் நேதாஜி அவர்கள். போய் பேசும் பொழுது அங்கே இருந்த பர்மா வியாபாரி சங்க தலைவர் ஒருவர் வந்து, நாங்கெல்லாம் ஒரு மஷோரா செஞ்சிருக்கிறோம். என்ன மஷோரா அப்படின்னா, எங்களுடைய வருமானத்திலிருந்து பத்து சதவீதம் இந்திய சுதந்திரத்துக்காக கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே நேதாஜி கேட்டாராம், நான் என்ன உங்களுடைய வீட்டு விசேஷத்துக்காக, என் வீட்டு விஷயத்துக்காக வந்திருக்கிற அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் என்ன செய்றீங்க, நீங்க கணக்கு பார்த்து கொடுக்குறீங்களே அப்படின்னு அவரிடத்துல கவலையா பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு முதியவர் தள்ளாடி கொண்டு தொப்பியும் தாடியுமாக வந்தாராம். வந்து ஒரு பேப்பரை எடுத்து கையில கொடுத்தாராம். அந்த பேப்பரை வாங்கி அவர் பார்த்த உடனே கண்ணுல தண்ணி முட்டிக்கிட்டு நிக்குது. நேதாஜியை பார்த்து என்ன ஆயிருச்சு, ஏன் இப்படி அப்படின்னு சொன்ன உடனே அவர் எழுதியிருந்த பத்திரம் என்ன தெரியுமா? இந்த பர்மாவில் இருக்கின்ற என்னுடைய ஒரு கோடி சொத்து மதிப்பிலாக இருக்கின்ற நிறுவனங்கள் அத்தனையும் சுதந்திரத்துக்காக நான் எழுதி கொடுத்து விடுகிறேன். யார் எழுதியிருந்தார்? உமர் சுபஹானி, முஸ்லிம். இதே போன்று ஹபீப் வல்லல் காந்திஜி அவர்கள் பம்பாய்க்கு சென்றிருந்த நேரத்திலே அங்கே சுதந்திரத்திற்காக வேண்டி ஒரு போராட்டத்திற்காக வேண்டி நிதி வசூல் செய்கிறார்கள். அப்பொழுது ஒவ்வொருவரும் லட்சங்கள் லட்சங்கள் சொல்லிக் கொண்டு இருக்க நேரத்திலே அவர் தன்னுடைய செக்கை எடுத்துட்டு வந்து என்ன செஞ்சாராம், சொன்னாராம், என்னுடைய சொத்துல நான் ஒரு கோடி ரூபாய் தரேன். ஆனா காந்திஜி மறுத்துட்டார். நான் வசூல் செஞ்சா லட்சங்கள்ல தான் செய்யணும்னு நினைக்கிறேன், கோடிகள்ல நான் வாங்க வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. ஆனா இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் அவர்களுடைய பஞ்சு ஆலையை முடக்கினார்கள். அவருக்கு கொடுத்தது ஒரு கோடி தான். ஆனால் அவருக்கு ஆங்கிலேயர்களால் ஏற்பட்ட நஷ்டம் என்ன தெரியுமா? வரலாறு சொல்லி தருகிறது, மூணு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் அவருக்கு அதனால் நஷ்டத்தை ஏற்படுத்தினார்கள். யார்? ஆங்கிலேயர்கள். நீ எங்களுக்கு எதிர்த்தே காசு கொடுப்பியா அப்படி என்று அவர்களுடைய ஆட்சியின் காரணமாக பல மோசடிகள், பல வஞ்சகத்தன்மைகள், நயவஞ்சகத்தன்மைகள் ஆங்கிலேயர்களால் நடத்தப்பட்டது முஸ்லிம்களுக்கு எதிராக. இது எல்லாம் முஸ்லிம்களுடைய வரலாறுகள். இது பசுமையாக நாம் எப்பொழுதுமே நினைவில் வைத்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும். காரணம், நாம் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இது கொண்டு செல்ல வேண்டும் சொன்னால் அனைத்தும் பாட புத்தகங்களிலிருந்து எடுக்கப்படும், எல்லா நிலைகளிலிருந்தும் மாற்றி அமைக்கப்பட்டு நம்மளுடைய தியாக வரலாறை மாற்றமாக என்ன செய்யும் அமைக்கப்படும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் இஸ்லாமிய வரலாறுகளை அறிவதை போன்று நம் தியாக முன்னோர்களுடைய வரலாறுகளையும் அறிந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.